எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, இந்நாள் மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நீங்கள் செய்யக்கூடிய சில சூட்சம வழிபாடுகள் பற்றியும் அதன் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய அளவில்லாத நன்மைகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பதிவை முழுமையாக பாருங்க. பல்வேறு தகவல்களை நீங்கள் ஸ்வீகரிப்பீங்க. முன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய விசேஷகரமான மகா சிவராத்திரியாக இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று வரக்கூடிய சிவராத்திரி விளங்குகிறது. சிவபெருமானினுடைய எண்ணற்ற வழிபாடுகள் விரதங்கள்ல இந்த சிவராத்திரி விரதமும் மிக முக்கியமானது. அது மாதந்தோறும் சிவராத்திரி வரும். அதுல மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரிய மகா சிவராத்திரி அப்படிங்கிற பெயரால அழைக்கிறோம். அன்னைக்கு சிவபெருமானுக்கு மாலை சூரியன் மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்வாங்க. கோயில்ல அஞ்சு ஜாம பூஜை அப்படின்னு அதுக்கு பேர். எல்லா சிவன் கோயில்களிலும் இதை கட்டாயம் செய்வாங்க. இதை பார்த்தாவே நமக்கு பாக்கியம். இந்த சிவபூஜைய கண் குளிர பார்த்து கும்பிட்டாலே நம்மளுக்கு பல பாக்கியங்கள் கிடைக்குமா. ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும். அப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரி எதற்காக நாம கொண்டாடுறோம், இந்த நாளின் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, சிவனின் லிங்க ரூபம் நிகழ்ந்தது இந்த மகா சிவராத்திரி நாள்ல. இப்ப நம்ம ஒவ்வொரு தெய்வங்கள்லையும் ஒவ்வொரு ரூபங்கள்ல வழிபாடு செய்யறோம். அப்படி சிவபெருமானின் ரூபம் என்ன? லிங்க ரூபம். அந்த லிங்க ரூபத்தில் சிவனை வழிபாடு செய்யக்கூடிய தினம் இந்த மகா சிவராத்திரி தினம். சிவன் லிங்க ரூபமாக அவதாரம் எடுத்த தினம் இந்த மகா சிவராத்திரி தினம். இது ரொம்ப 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 விசேஷமான ராத்திரி. எப்படின்னா, சிவனாருக்கு பிடித்த இரவாக இந்த மகா சிவராத்திரி இரவு சொல்லப்படுகிறது. சிவராத்திரி சிவனின் ராத்திரி, சிவனின் இன்பமான ராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அன்னைக்கு இரவு தான் சிவன் ரொம்ப ஆனந்தமா இருப்பாராம்.
சிவன் அப்படின்னாலே ருத்ர அம்சம், கோபமா இருப்பார். சிவன்னாலே கோபத்தின் ரூபம்தான். நம்ம நாம வந்து சினிமாவில் பார்க்கலாம், சிவர் சிவன் வந்து சிரிச்சிட்டே பேசுவார், அன்பா பேசுவார் அப்படின்ட்டு. பட் அப்படி கிடையாது. சிவனின் ரூபம் ருத்ர ரூபம் அப்படின்ட்டு அவருக்கு ரூபத்தின் பேர். அவர் சிரிச்சுலாம் இருக்க மாட்டார். அவர் எப்பவுமே கொஞ்சம் கோபமாக தான் இருப்பார், ஆக்ரோஷமாக தான் இருப்பார். பேர்பட்ட சிவன் மகிழ்ச்சியாக இருக்கிற டைம் இந்த மகா சிவராத்திரி இரவு. அதனாலதான் அன்னைக்கு அவர்கிட்ட போயிட்டு நாம வேண்டிய வரங்களை கேட்டா அவரு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து பல வரங்களை மனிதர்கள் மட்டும் பெறலிங்க, தேவர்களும் தெய்வங்களும் அதே மாதிரி முனிவர்களும் ரிஷிகளும் பெற்றிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சூரிய பகவான், அதே மாதிரி முருகக்கடவுள், மன்மதன், இந்திரதேவன், யமதர்மராஜா, சந்திர பகவான், குபேரன், அக்னி பகவான் ஆகியவர்கள் முறைப்படி சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து பல வரங்களை பெற்றதாக சாஸ்திரங்களிலே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன ஜீவராசிகளும் எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி இவைகள் கூட சிவராத்திரி தினத்திலே சிவபூஜை செய்து மோட்சமடைந்ததாக சொல்லப்படுகிறது. அது மாதிரி இந்த மகா சிவராத்திரியில யார் அன்னைக்கு சிவனை வேணாலும் வரம் நிச்சயம். ஆனா நீங்க என்ன வேண்டணுங்கிறது இருக்குதுங்க. அன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா கேட்கணும் சிவன்கிட்ட? எனக்கு வண்டி கொடு, எனக்கு வந்து பெரிய ஆடம்பரமான வீடு கொடு, எனக்கு நகை கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. கேட்டா கொடுக்க மாட்டாரான்னு கேட்டா கொடுத்துருவார். ஆனா இது எல்லாத்துக்கும் மேலான ஒரு வரத்தை கொடுக்க மாட்டாரு. அது என்ன வரம்? மோட்சம் என்று சொல்லக்கூடிய வரம். மனிதர்களாகிய நாம டெம்பரவரியா அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளோட இந்த வாழ்க்கை தற்காலிகமான வாழ்க்கை. இந்த தற்காலிகமான வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா நாம இறைவனை அடைய முடியாது. நாம வந்து பல பந்தங்களாலும் பல ஆசைகளாலும் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நூறு ரூபாய் கடனா கேட்டா கொடுப்பீங்களா? வெறும் கா காகிதம் தானே, கொடுங்களேன். கொடுக்க மனசு வராது. ஆனால் ஞானிகளும் முற்றும் துறந்தவர்களும் அந்த காசை எதிர்பார்க்க மாட்டாங்க, அதை காகிதமா பார்ப்பாங்க. நாம் அந்த பணத்தை மதிப்பா பார்க்கிறோம். இவ்வளவுதான் நமக்கும் ஞானிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ நாமளும் ஞானிகளாக மாறினாதான் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும். ஆனால் நம்மளால ஞானிகளாக மாற முடியுமா? குடும்பங்குட்டியை விட்டுட்டு போக முடியுமா?
காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட முடியுமா? இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேனே, நான் ஃபர்ஸ்ட் அதை செய்வேனா? கண்டிப்பா முடியாது. அதனால அதற்கு ஒரு பிர ஒரு மாற்று வழிதான் இந்த மகாசிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவனின் திருப்பாதத்தை பற்றி சிவனே எனக்கு மோட்சத்தை கொடு, முக்தி கொடு, எனக்கு செல்வம் வேண்டாம், எனக்கு நகை வேணாம், எனக்கு வண்டி வேணாம், எனக்கு வசதிகள் வேண்டாம், எனக்கு மோட்சத்தை கொடு, அப்புறம் நீ கொடு அதை. அதெல்லாம் நாம் அப்புறமேட்டு ஏகப்பட்ட விரதங்கள் இருக்குது, ஏகப்பட்ட வழிபாடு இருக்குது, நான் நான் வந்து அப்புறமேட்டு அதை அதை செஞ்சு நான் வாங்கிக்கிறேன். இன்னைக்கு இந்த சிவராத்திரி இரவு அன்னைக்கு நீ எனக்கு என்ன வரமா கொடுக்கறேன்னா மோட்சத்தை கொடுன்னு அவர் பாதத்தை பற்றுங்க, கண்டிப்பா கொடுத்துருவார். எவர் ஒருவர் மகா சிவராத்திரி நாள் அன்று இரவிலே சிவநாமத்தை சொல்லி அந்த பூஜை அதில் கலந்துகிட்டு நாம வேண்டுகிறோமோ அவங்களுக்கு நிச்சயமா சிவன் மோட்சத்தை கொடுப்பார். கண்டிப்பா மோட்சத்தை கொடுப்பார். இந்த நான்கு கால பூஜைன்னு இரவு வந்து நடக்கும். அதில் வந்து நான்கு வேதங்கள் ஓதுவாங்க. ரிக் யஜு சாம அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை ஓதி சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு செய்வாங்க. நான்கு கால பூஜைன்னு அதுக்கு பேர். அதில் நாம கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். விசேஷமான பலன்கள் அது உங்களுக்கு கொடுக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்வாங்க, அதில் கலந்துக்கிறது உங்களுக்கு சேமமான பலன்களை கொடுக்கணும். அன்னைக்கு இரவு யாரெல்லாம் நமசிவய எனும் சிவநாமத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு சிவனின் அருள் ரூபம் கிடைக்கும். சிவனின் அருள் கிடைக்கும். சிவன் தோன்றுவார், எந்த ரூபத்திலும் தோன்றுவார் சிவபெருமான். சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மறுபிறவியே எனக்கு இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே சிவபெருமான சிவராத்திரி நாள் அன்னைக்கு கும்பிடுங்க, அதுவே போதும். அன்னைக்கு ஃபுல்லா மகா சிவராத்திரி நாள் ஃபுல்லா ஒன்று நமசிவாயான்னு சொல்லுங்க, இல்லை சிவா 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 சிவான்னு சொல்லுங்க. ஐந்துக்கு ரெண்டு சலிச்சதில்லைன்னு சொல்லுவாங்க. ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்துக்கு சிவா என்று சொல்ற இந்த ரெண்டு எழுத்து மந்திரம் சலிச்சதில்லை. அதனால இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். நம்ம சிவயனும் சொல்லலாம், சிவா சிவா சிவன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகள்ல எதை சொன்னா உங்களுக்கு சரியா இருக்குமோ, எதை சொன்னா எளிமையா இருக்குமோ அதை அன்னைக்கு ஃபுல்லா சொன்னீங்க அப்படின்னா சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். அன்னைக்கு மகாசிவராத்திரி நாள் அன்னைக்கு சிவன் ஆலயத்தில் இருக்கிற தட்சணாமூர்த்தி சன்னதிக்கு போயிட்டு அவரை நாம கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அவர் சிவ ஞானத்தை கொடுப்பார். சிவஞானம்னா என்னங்க? பற்றில்லாத வாழ்க்கை.
அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே டெம்பரவரிங்கிறது தான் இந்த உலகத்தினுடைய முதல் தத்துவம். அதை நாம் உணர்ந்துட்டோம்னாவே எது மேலேயும் அதிகமாக ஆசை வைக்க மாட்டோம். இப்போ நம்ம இப்போ நம்ம நிறைய காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். பட் காசு சம்பாதிக்கிறதுக்கு மேலே புண்ணியத்தை நிறைய சம்பாதிக்கணும். அதை நம்ம சம்பாதிக்கிறது இல்லை. என்னைக்கு அந்த பணம் தற்காலிகமானதுன்னு உங்களுடைய மனதில் அந்த சிவஞானம் ஒழிக்குதோ அப்பொழுது நீங்கள் சேவை பண்ணுவீங்க, புண்ணியத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. பேர்பட்ட அந்த சிவஞானத்தை இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அவர் உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? இதோட சேர்ந்துட்டு ஒரு சின்ன ட்ரிக்கையும் நான் சொல்லித்தரேன். இது பேர் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறது. நிறைய நம்பர்ஸ் இருக்குது. ஏஞ்சல் நம்பர்னா என்னன்னா, நியூமராலஜி என்று சொல்கிற அந்த எண் ஜோதிடத்தின்படி இது வந்து இடம்பெறும். தெய்வங்களுக்கும் எண்களை கொண்டு சக்கரங்கள்லாம் இருக்குது. இப்போ சிவபெருமானுக்கே எண் சக்கரம் இருக்குது. நம்பர்ஸ் இதை வந்து கட்டங்களுக்குள்ளே அடைச்சி இதை வந்து சக்கரமாக மாற்றுவாங்க, எண் சக்கரம் அப்படின்ட்டு. இந்த எண் சக்கரத்துக்குள்ள இருக்கிற அந்த எண்களுக்கு பவர் இருக்கு, நம்பர்ஸ்க்கு பவர் இருக்கு. நீங்கள் நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம். ரொம்ப க கஷ்டத்தில் இருந்துங்க, இந்த நம்பர் கார் வாங்கினங்க எனக்கு சிறப்பாக இருந்ததுங்க, இந்த நம்பர் வண்டி வாங்கினங்க சரியே இல்லைங்க, இந்த நம்பர் வீடு வாங்கினங்க ஓஹோன்னு நான் இப்போ இருக்கிறேங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் பார்க்கலாம். எண்களுக்கு பவர் இருக்கு, எண்களுக்கு சக்தி இருக்கு, எண்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் சக்தி இருக்கு. அப்பேற்பட்ட எண்களில் நிறைய எண்கள் இருக்கு. அதில் ஒரு எண்ணு ஒரு எண் தான் ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், ஐநூற்று ஐம்பத்தி ஐந்துன்னு சொல்கிற இந்த நம்பர். முதல்ல வர அந்த ஐந்து ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சர மந்திரத்தை குறிக்குது. அடுத்து வர ஐந்துங்கிறது குபேரனை குறிக்குது. அடுத்து வர ஐந்து என்று சொல்லக்கூடியது ஐந்து பஞ்சபூதங்களை குறிக்கிறது. ஸோ இந்த ஐ மூன்று ஐந்து சேர்த்த மாதிரி நீங்கள் எழுதணும். ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை கலர் ஷீட் எடுத்துட்டு ஒரு பேஜுக்கு எழுதுங்க. இவ்வளோ முறை அப்படிங்கிறதுல அன்னைக்கு மகாசிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு ஒரு ஆறு மணிக்கு மேலே இல்லை ஏழு மணிக்கு மேலே உட்காந்து எழுதலாம். அப்போ நீங்கள் தவற விட்டுட்டீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு கூட எழுதலாம். சிவராத்திரி நாள் அன்னைக்கு ஒன்று காலையில் எழுதலாம், மதியானம் எழுதலாம், இரவு எழுதுவது சிறப்பு. அன்னைக்கு முடியாதுங்கிறவங்க அன்னைய நாளில் எப்போ உங்களால் முடியுமோ அப்போ நீங்கள் எழுதிடுங்க. அந்த ஷீட்டில், அந்த வெள்ளை ஷீட்டில் ஃபுல்லாக எழுதுங்க. ஃபைவ் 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 என்று சொல்லக்கூடிய அந்த அந்த எண்ணை அப்படியே எழுதிட்டே வாங்க.
சிறப்பாக இருக்கும். எழுதி நீங்கள் என்ன மனசில் ஆசைப்பட்டு இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதாவது பிரபஞ்சம் என்பது ஒரு பெரிய ஒரு சக்திங்க. இறை சக்தி தான் பிரபஞ்சம்ங்கிறோம். நாம இப்போ சிவன் சக்தி, பெருமாள் சக்தி, முருகன் சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? பேர்பட்ட ஒரு சக்தி தான் இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்திடம் நம்ம கேட்குறோம். இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்க அந்த எண்ணை எழுதி கேட்கும்போது இந்த எண்களுக்கு இப்போ ஒரு மந்திர ஒளியை சொல்கிறோம்னா, வார்த்தையை சொல்கிறோம்னா, அது வந்து அந்த ஒளிக்கு வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுற சக்தி இருக்குது. ஓம் அப்படின்னு சொல்லி பாருங்க, உடம்புல ஒரு வைப்ரேட் ஆகும். அந்த அதிர்வு வந்து உங்களுக்கு நல்லா உணர முடியும். அந்த அதிர்வுனால உங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு நன்மைகள் ஏற்படுறதை பார்க்க முடியும். ஸோ அந்த அதிர்வு மாதிரியே இந்த ஃபைவ் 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 என்று சொல்கிற இந்த நம்பர்ஸை எழுதும் பொழுதும், அந்த அந்த நம்பர்ஸை மனதில் பதிய வைக்கும் பொழுதும் அது ஒரு வைப்ரேட் ஆகி அது வந்து பிரபஞ்சத்திடம் நம்மளோட ஆசைகளை விரைவாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வழிவகை செய்யும். இது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ். உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா நெட்டில் சர்ச் பண்ணலாம், ஏஞ்சல் நம்பர்ஸ்னு போடுங்க. நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. அதில் இந்த ஏஞ்சல் நம்பர் என்ன கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, மனதை ஃபஸ்ட்டு ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு வந்து கஷ்டங்களை நீக்க செய்யும். ரெண்டாவது செல்வத்தை கொடுக்கும். மூணாவது உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. அதில் இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மற்றும் உடனே ரிசல்ட்டை. நம்ம தான் இப்போ கேட்குறோமே, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கொடுங்கன்னு கேட்குறோம். உடனே ரிசல்ட் கொடுங்க, என்னால் வெயிட் பண்ண முடியாது. நீங்கள் சொல்கிறீங்க ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோலாம் வெயிட் பண்ண முடியாது. உடனே எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த உடனே ரிசல்ட்டுக்கு ஏற்புடையதான ஒரு நம்பர் தான் இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். ஸோ மகாசிவராத்திரி நாள் அன்னைக்கு இதை நீங்கள் எழுதுனீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்குங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு யாரெல்லாம் யாரெல்லாம் சிவபெருமானுக்குரிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த ஆலயத்துல நடக்கக்கூடிய அபிஷேகங்களை கண்குளிர பார்த்து வேண்டுகிறாங்களோ அவங்கள அவங்க பரமானந்த நிலையை அடைவார்கள். அது என்னங்க பரமானந்த நிலை அப்படின்னு கேட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை நம்ம பரமாத்மான்னு சொல்றோம். அந்த கீதையில கூட பாருங்க, கிருஷ்ணரை பரமாத்மான்னு சொல்லுவோம். ஏன்னா கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியா சொல்றோம். அவர் வந்து கடவுளுக்கு மேல ஒரு ஒரு பிரபஞ்ச சக்தியா சொல்றோம். அப்பேற்பட்ட பிரபஞ்ச சக்திகள் தான் சிவன், விஷ்ணு அப்படிங்கிறவங்களாம். ஸோ அந்த பிரபஞ்சத்தோட உங்களுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு ஒரு மனநிலையை இந்த ஒரு அபிஷேகத்தை அப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் சிவ அபிஷேகம் செய்யும் பொழுது நீங்கள் அதை பார்த்து என்ன கேட்டாலும், சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, ஐப்பசியில் அன்னாபிஷேகம்லாம் நடைபெறும். இப்போ இந்த சிவராத்திரியில் நான்கு கால பூஜைகளை நான்கு வேதங்களையும் ஓதி மந்திரங்களை சொல்லி அபிஷேகங்களை நம்மளுக்கு வந்து செய்வாங்க இல்லையா. ஸோ நாம் அதெல்லாம் பார்க்கும்போது அதை பார்க்கும்போதே நீங்கள் அந்த பரமானந்த நிலையை அடைவீர்கள். அந்த சமயத்தில் நீங்கள் இறைவன்கிட்ட என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் என்பது சத்தியமான வாக்கு. அதே மாதிரி சில விஷயங்களை அன்று கேட்பதும் படிப்பதும் ஏழு ஜென்ம பாவங்களை விரட்டி அடிக்கும். அது என்னங்க அப்படின்னு கேட்டா, தேவாரம், சிவபுராணம், திருமுறைகள் ஆகியவற்றை கேட்டோ படித்தோ சிவதரிசனம் செய்தால் உங்களுக்கு நிச்சயமாலும் ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும். எதுக்குங்க ஏழு ஜென்ம பாவம் நீங்கணும்? அடுத்த கேள்வி, நாம் ஏன் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பாவத்தை தீர்க்கறதுக்காக. இப்போ இந்த ஜென்மத்தில் ஒரு பாவம் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் தீர்க்கறதுக்கு பிறவி எடுக்கணும். இதுதான் கான்செப்ட். நம்ம பாவமே செய்யலை அல்லது செஞ்ச பாவத்தை செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அடுத்த பிறவி எடுக்கிற வேண்டிய சூழ்நிலையில முக்தி அடைஞ்சிருவோம் இல்லையா? ஸோ அந்த முக்தி நிலையம் உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள். இவற்றை சிவராத்திரி தினத்திலே படிப்பதும் கேட்பதும் உங்களுக்கு பிறவா நிலையை கொடுக்கும், ஏழு ஜென்ம பாவங்களை அகற்றும். இந்த சிவராத்திரி மகிமை அப்படிங்கிறது நம்மளுடைய மனித குலத்துக்கு மட்டுமில்லை, கடவுள்களுக்கு தேவர்களுக்கு நான் முன்னாடியே சொன்னேன். புராணங்களையும் நிறைய இதை பற்றி சொல்லப்படுது. கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் ஆகியவற்றிலே இந்த சிவராத்திரியினுடைய மகிமைகளை வரி வரியா சொல்றாங்க, வரி வரியா சொல்றாங்க. யமபயத்தை நீக்கி மரண பயத்தை விரட்டி விதியையும் மாற்றி எல்லா பாக்கியங்களையும் கொடுக்கும் ஒரு பூஜை என்றால் அது சிவபூஜை. அந்த சிவபூஜைகளுக்கெல்லாம் உத்தமமான சிவபூஜையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு செய்யக்கூடிய அந்த பூஜை. அதுதான் சில பேர் சொல்லுவாங்க, மகா சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் நாம் வந்து எப்படிங்க கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். Very simple. கையிலே விபூதி எடுத்துக்கோங்க. பசுஞ்சான விபூதியாக இருக்கணும். அது என்னங்க பசுஞ்சான விபூதி, நம்ம கடையில் வாங்குறோமே அதெல்லாம் இல்லைங்களாங்க அப்படின்னா அது வந்து அதனுடைய தரம் எப்படின்னு எனக்கு தெரியாது. பட் ஆர்கானிக்கான பசுஞ்சான விபூதி கொஞ்சம் விலை உயர்ந்ததாக தான் இருக்கும். இது நாட்டு மருந்து கடைகளில் நாம் வாங்கிக்கலாம். நல்ல மணமாக நல்ல சுத்த வெண்மையாக இருக்கும். இது வந்து பசுஞ்சாணத்துலேருந்து கிடைக்கிற விபூதி.
இந்த விபூதியை பார்த்தீங்கன்னா கையில் அள்ளிட்டு நமசிவய மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி நெற்றியில பூசிக்கோங்க. பூசிக்கோங்க, ஸ்டைலாக எடுத்து அப்படியே ஒரு புள்ளி மாதிரி வச்சுக்காதீங்க, நல்லா பூசிக்கோங்க. பூசிக்கிட்டீங்கன்னாவே அன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருந்து சிவனை வழிபட்ட பலனினை அடைவீர்கள். யாரெல்லாம் சிவராத்திரி நாள் அன்னைக்கு என்னால் முறையாக விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்ய முடியாதுங்கிறவங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷனல் ஆப்ஷனல் தான். இப்படி செய்ய முடியலன்னா இப்படி, இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நமசிவாய மந்திரத்தை சொல்ல முடியலையா, சிவாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தையாவது சொல்லுங்க. விரதம் இருந்து உங்களால் வழிபாடு செய்ய முடியலையா, கொஞ்சமாக விபூதி எடுத்து நமசிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றிடப்பையாவது பூசிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் ரொம்ப நல்லது. கோயில்களுக்கு எண்ணெய்கள் வாங்கி கொடுப்பது, எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா குடும்பத்துக்கே நல்லது. பீடை, பிணி, கஷ்டம், துன்பம் ஆகியவை எல்லாமே நீங்குங்க, எல்லாமே நீங்கும். யாரெல்லாம் நீங்கள் சேமமாக வாழணும், வருடமெல்லாம் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோட வசதியோட சேமமாக வாழணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நெய் டப்பாவை வாங்கி அன்னைக்கு கோயிலுக்கு தானமாக கொடுங்க. ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். அதனால தான் நான் அடிக்கடி சொல்றது, நெய் தீபம் ஏற்றுங்க, அதுவும் சுத்தமான நெய்யினை கொண்டு ஏற்றுங்கன்னு சொல்லுவேன். அது என்னங்க சுத்தமான நெய்யே, நம்ம கடையில் வாங்குற நெய்லாம் சுத்தமான நெய் கிடையாதா அப்படின்னு கேட்டால் அதனுடைய தரம் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் கண்ணெதிர பார்த்து வாங்கி உருக்கி எடுக்கிற நெய் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் சுத்தமான நெய். ஸோ சுத்தமான நெய்யால் தீபம் போட்டு வேணும்னா தான் முழு பலன் கிடைக்கும். நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், செய்தால் பலனுன்னு சொல்கிறோம், அதை செய்யறதுக்கான ப்ரொசீஜரை நீங்கள் ப்ராப்பராக பண்ணணும் இல்லையா? அதனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு நெய்யும், அல்லது நெய்லாம் முடியாதுங்க ரொம்ப காஸ்ட்லினா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கான பொருட்கள் முடிந்தால் வாங்கி கொடுத்து அது செய்கிற அந்த நான்கு கால பூஜையில் கலந்துக்கிட்டு நாலு வேதங்கள் ஓதுவாங்க, அதை நீங்கள் கேட்டு சிவபுராணம் திரு சிவபுராணம் திருமுறைகள் ஆகியவற்றை கேட்டு அல்லது படித்து சிவநாமத்தை சொல்லி வழிபட்டாலே அன்னைக்கு நீங்க கேட்பதை அத்தனையும் சிவன் ஓடோடி வந்து அருள்வார் என்பதிலே ஐயம் ஏதுமே கிடையாது. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு தூங்காம விழிச்சிட்டு இருந்தா அவ்வளவு நன்மைகளாங்க அப்படின்னு கேட்டா, இந்த ஒரு செயலை செய்து குரங்கு ஒரு தேசத்தின் இளவரசியாக மாற வரம் பெற்றது. இது இது வந்து ஒரு புராண கதை.
அதே மாதிரி ஒரு வேடன் முக்தி பெற்றார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சிலந்தி எட்டுக்கால் பூச்சி, இந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும், மோட்சம் அடைந்தது. இந்த மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, அனைத்து உலக உயிர்களும் எங்களுக்கு இனி பிறவா வரம் வேண்டும்ங்கிற நோக்கில சிவனை அடைந்து விரதமிருந்து மோட்சத்தை வேண்டுவார்களாம். எறும்பு முதற்கொண்டு வேண்டுமா? ஏய், நாம நாம வந்து மனுஷங்க என்ன நினைப்போம், அடுத்த ஜென்மமே பிறக்கக்கூடாதுங்க அப்படின்னு நினைப்போம். ஓடணும், உழைக்கணும், குழந்தைங்களுக்கு பண்ணணும், நாம சாப்பிடணும், சுத்தி இருக்கிறவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். இத்தனையும் பண்ணனாலும் சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்க கேட்க நம்மளுக்கு என்ன தோணும், போதிய வாழ்க்கைன்னு தோணும். இதே ஒரு சின்ன எறும்பு என்னன்னு நினைக்கும், வெளியில போக முடியல, பெரிய பெரிய உருவம் வந்து காலை மிதிச்சு கொன்னுடுது, உணவு கிடைக்க மாட்டேங்குது, உணவுக்கு சுத்திக்கிட்டே இருக்கணும், தூக்கம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா அது பாவம் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு நாய் என்ன நினைக்கும், நம்மளை பாருங்க கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு யார் யாரையோ எதிர்பார்க்க வேண்டியதா இருக்குன்னு அந்த நாய் நினைக்கும். ஸோ எல்லா உயிரினங்களும், பூ உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு சிரமப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஸோ எல்லா உயிரினங்களுமே மனசுல நினைக்குமா, எனக்கு ஏன் இந்த பிறவி கொடுத்த, எனக்கு இனி பிறவி வேண்டாம், பிறவா நிலையை கொடுன்னு தான் இறைவனிடத்துல வேண்டுமா. அந்த பிறவா நிலையை வரமாக நீங்கள் பெற வேண்டும் என்றால் மகாசிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டாலே போதும், சிவன் உங்களுக்கு பிறவா வரம் கொடுப்பார், முக்தி நிலையே கொடுப்பார். இது வந்து சத்தியம், இது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரிங்க வாழ்க்கையில நிறைய துன்பங்களை நான் சந்திச்சிட்டு இருக்கேன், கஷ்டங்களை சந்திச்சிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டால், அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு போயிட்டு சிவனை அந்த பார்த்து நேர பார்த்து கும்பிட்டு எனக்கு தயவு செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கொடுன்னு மனசார வேண்டிக்கோங்க. தீர்க்க முடியாத பிரச்சனை அன்னைக்கு நீங்கள் செல்வத்தை கேட்கக்கூடாது. நான் அதை ஸ்ட்ரிக்டாக சொல்லுவேன், சாமி எனக்கு ஒரு பத்து லட்சம் கொடு, சாமி எனக்கு நகை நட்டை கொடு, சாமி எனக்கு வந்து இதை கொடு, சத்தியமாக கேட்காதீங்க. அன்னைக்கு சிவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நாள். மனசை ஆட்டி படைக்கிற கஷ்டத்துலேருந்து ஏதாவது இருந்ததுன்னா அதுலேருந்து விடுதலை கொடுன்னு கேளுங்க ஒன்று. ரெண்டாவது முக்தி கொடுன்னு கேளுங்க. இந்த ரெண்டை மட்டும் தயவு செஞ்சு கேளுங்க, வேற எதுவும் கேட்காதீங்க. சிவன் உங்களுக்கு அதை அருள்வார், நிச்சயமா கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனிடத்துல மனமுருகி நீங்கள் கேட்கும் அத்துணையும் அப்படியே நிறைவேறும். ஒரு அளவுக்கு கூட பிசுறாம நிறைவேறும். சிவன் அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரி அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி கையில் எடுத்துட்டு எறும்பு புத்து கடியில் போடலாம், பூச்செடி கடியில் போடலாம். இப்படி நம்ம போட்டோன்னு சொன்னால் என்ன ஆகும்னா அதை வந்து சிறு சிறு உயிர்கள் எடுத்து செல்லும். அது உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இயலாத மக்களுக்கு தானங்கள், தானிய தானம்னு சொல்வது, அரிசி தானத்தை கொடுக்கறது, துவரம் பருப்பு, பச்சை பயிறு. ஏன்னா வந்து இந்த மகாசிவராத்திரி புதன்கிழமை நாள் வருது, அதனால் பச்சை பயிறு இதை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறது. இதெல்லாம் நவகிரகங்களை உங்களுக்கு சாதகமாக்கி உங்களுக்கு வர பிரச்சனைகளை குறைச்சி உங்களுக்கு நன்மையினை பெற்றுத்தரக்கூடியதான தானங்களாக அமையும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவிலே வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.